கடவுளாக இருக்கிற விவசாய சங்கங்களைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். எங்களை பொறுத்தவரையில் எல்லாமே சேலம் மாவட்டத்தில் இருக்கிற பெரும்பான்மையான கருத்து, கடந்த ஆட்சியில் ஒரு 100 ஏரிக்கு தண்ணியை விட்டாங்க. இங்கே ஒரு 400, இன்னும் மீதி ஒரு 400 ஏரி இருக்குது. அதே அளவுக்கு நிதி ஒதுக்குனா குறைந்த செயல் திட்டத்தில் குறைந்த செலவில் சேலம் மாவட்டத்தில் எல்லா ஏரிகளுக்கும் அந்த நீரை நிரப்பலாம். அதை மட்டும் நிரப்பிட்டா நிச்சயமாக யாரும் எந்த வேளாண்மை விவசாயிகளும் கண்ணில் பார்த்தவங்க பக்கத்தை தண்ணி தொட்டு பார்க்கும் பொழுது அவர்கள் நம்மை நினைச்சு பார்ப்பாங்க. உழவர் சந்தை தமிழ்நாட்டில் 4வது பெரிய உழவர் சந்தை எங்கள் சேலம் சூரமலை உழவர் சந்தை. பயங்கரமான மக்கள் நெருக்கடி. அதுக்கு பக்கத்துலேயே குரங்கு சாவடியில் அறநிலைத்துறைக்கு சொந்தமான ஒரு 10 ஏக்கர் நிலம் இருக்குது. எங்களுடைய மாவட்ட அமைச்சருக்கு தெரியும். அந்த மெயின் ரோட்லேயே ரெண்டாக பிரித்து உழவு சந்தை அங்கே அமைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நானும் ஒரு விவசாயி தாங்க. எங்கள் அண்ணன் அபிநவ ஜெயராமெல்லாம் இருக்கார். அவரெல்லாம் வந்து அடிக்கடி நான் கேட்பேன். கேட்கும் பொழுது விவசாயத்துக்கு என்ன லாபம் பண்ணுறது என்ன பண்ணலான்னு கேட்டேன். அவரும் நான் வந்து சொல்கிறேன்னு சொன்னார். திடீர்னு எனக்கு ஒரு யோசனை உதிச்சுது. விவசாயம் பண்ணுறதை விட்டுட்டேன். மாதம் 40,000 எனக்கு லாபம். இது தவறு தான். ஆனால் இதற்கு என்ன மாதிரி ஆளுகளுக்கு வழிகாட்ட வேண்டும். அதற்காக அமைச்சர் அவர்கள் ஒரு சிறப்பு திட்டத்தை கொண்டு வர வேண்டும். அதாவது செலவு கம்மியாக குறைந்தபட்ச அதில் ஏதாச்சும் ஒரு லாபம் அடைய வேண்டும். அதற்கான ஒரு வழிகாட்டுதலை நம்முடைய வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு, அதே மாதிரி இந்த பட்ஜெட்டு நம்ம 4வது ஆண்டு போடுற ஒரு முழுமையான ஒரு பட்ஜெட்டு. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் நல்ல திட்டங்களை நிறைய நிதியை பெற்று எங்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும். இன்னும் பல கோரிக்கைகள் இருக்குது. அதை மனுவாக தங்களிடத்தில் வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.